அனைத்து தமிழ் மக்களுக்கும் அன்பான வணக்கம். நான் சின்னக்குட்டி, சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு மரவள்ளி கிழங்கில் சூப்பரான ஒரு பால் கறி ஒன்று வைக்க போகிறேன். அதுவும் யாழ்ப்பாண முறைப்படி எப்படி இந்த கறி வைக்கிறதுன்றதை நாங்கள் பார்க்குறதுக்கு முதல் முதலாக இந்த சேனலுக்கு வாரீங்கள் என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமர்த்திட்டு வீடியோக்குள்ளே வாங்க பார்ப்போம்.
கிழங்கா முதல் அவிய விடுவோம் நல்லா தண்ணியில். இந்த கிழங்கை மூடி தண்ணி விடுவோம். இதை மூடி அவிய விடுவோம், நல்லா அவியட்டும். மரவள்ளி கிழங்கு நல்லா சூப்பராக அவிஞ்சு வந்துட்டுது. இதை இப்படியே நல்லா பிரட்டிட்டு அவிஞ்சிட்டு வந்து பார்ப்போம். அவிஞ்சிட்டு வந்தால் கத்தியால் அமர்த்தி பார்த்தா அவிஞ்சா தெரியும், டக்குன்னு வெட்டுப்படும். நல்லா அவிஞ்சிட்டுது. இனி இதை இறக்கி வச்சுட்டு இன்னொரு சட்டியை வைப்போம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விடுறேன். இந்த பச்சை மிளகாய், வெங்காயம், கறிவேப்பிலை இது மூண்டையும் நல்லா எண்ணெயில் வதக்கி எடுப்போம். சீரகம், கடுகு எல்லாம் கலந்து போட்டிருக்கு. இது எண்ணெயில் தாளிச்சிட்டு இதுக்குள்ள இந்த அவிச்சு வச்சிருக்கிற கிழங்க போடப்போம். நெருப்பை நல்லா குறைச்சிட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள், தேவையான அளவு பால்,
ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு கிழங்கோட அவிய விட்டேன்னா நீங்கள் உப்பு ஒருக்கா செக் பண்ணிக்கொள்ளுங்க.
ஆற விட்டுட்டு தேசி புளி விடலாம், இல்லாட்டி இப்பையும் விடலாம். நல்லா நெருப்பை குறைச்சிட்டு சூப்பரான மரவள்ளி கிழங்கு பால் கறி ரெடி ஆகிட்டுது மக்களே. இது இறக்க போறேன் பாருங்க. இந்த கறியை இதுக்குள்ள இறக்கி வச்சுட்டு
சூப்பரான ஒரு மரவள்ளி கிழங்கு பால் கறி யாழ்ப்பாண ஸ்டைலில் செய்திருக்கிறேன். இந்த கறி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிற மக்களே, நன்றி, வணக்கம்.